The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஹிட்லர் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் இந்த உலகத்தில் எப்படி அடையாளப்படுத்தப்பட்டிருக்குன்னா, ஒரு மிகப்பெரிய கொடூரமான சர்வாதிகாரி அப்படிங்கிற மாதிரி. அது உண்மையா அப்படின்னா அதை நாம் மறுக்கவும் முடியாது. ஆனால் எந்த ஒரு மனுஷனும் ஒரு கொடூரமான ஒரு நிலையை எட்டுறான் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு பின்னணி மிக நிச்சயமாக உண்டு. ஒருத்தன் நல்லவனாக வாழ்கிறதுக்கும் பின்னணி இருக்குது, ஒருத்தன் மிகவும் கேடு கெட்டவனாக இருக்கிறதுக்கும் பின்னணி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு பின்னணி தான் ஹிட்லருக்கும் இருந்தது. ஹிட்லர் அடிப்படையில் கெட்டவர் கிடையாது, அதுவும் யாராலையும் மறுத்துட முடியாது. அடிப்படையில் யாருமே கெட்டவங்க கிடையாது, சூழல் தான் அப்படி உருவாக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஹிட்லர் ஓவியராக மாற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு லட்சியத்தில் இருந்த ஹிட்லர் அதன் பிறகான காலகட்டத்தில் படிப்படியாக மாற்றங்களை கொண்டு அதுக்கப்புறம் அந்த ஜெர்மனி அப்படிங்கிற அந்த ஒரு தேசத்துடைய சர்வாதிகாரியாக எப்படி உயர்ந்தார், அந்த சர்வாதிகாரி அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அவர் ஏன் அந்த மாதிரியான கொடூரமான விஷயங்களை செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஹிட்லர் அவர்களால் எழுதப்பட்ட அந்த உலக புகழ்பெற்ற புத்தகம் மெயின் காம்ப், எனது போராட்டம் அப்படிங்கிற பேரில் தமிழ்லையும் கிடைக்கும். அந்த புத்தகத்தில் ஹிட்லர் சொன்ன எல்லா விஷயங்களையும் நம்ம படித்து பார்க்கும் பொழுது ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை நாம் மிக நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஹிட்லருடைய மென்மையான பக்கங்கள் அந்த மெயின் காம்ப் முழுக்க நிரம்பி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இரண்டு அத்தியாயங்களாக அந்த புத்தகத்தை எழுதிய ஹிட்லர் அந்த முதல் அத்தியாயத்தில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த புத்தகம் யாருக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது ஹிட்லருடைய அந்த மென்மை வெளிப்படுறதை நம்ம தெளிவாகவே பார்க்க முடியும். தங்கள் தேச ஜனங்கள் புத்துயிர் பெற்று எழ வேண்டும் என்பதில் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்ட பாவத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மத்தியானம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மியூனிச்சில் உள்ள பழைய யுத்த மந்திரி சபை காரியாலயத்திற்கு எதிரில் என் சகாக்களில் பலர் வீழ்ச்சி அடைந்தனர். மாண்ட வீரர்களை பொதுவான முறையில் அடக்கம் செய்யக்கூட அனுமதி கொடுப்பதற்கு தேசிய அரசாங்க அதிகாரிகள் மறுத்துவிட்டார்கள். எனவே அவ்வீரர்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த முதல் பாகத்தை நான் அவர்களுக்கு அர்ப்பணம் செய்கிறேன். அவ்வீர தியாகிகளின் ஞாபகமானது நம் இயக்கத்தினருக்கு வழிகாட்டும் நிரந்தரமான ஒரு ஜோதியாக இருந்து வர வேண்டும். ஹிட்லர் இந்த மெயின்கம் புத்தகத்துடைய அர்ப்பணிப்பை இப்படித்தான் விளக்குகிறார். அந்த மெயின்கம் புத்தகம் சிறைச்சாலையில தான் எழுதப்பட்டது. அரசாங்கத்தை கவிழ்க்க அவர் சதி செய்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் சிறை வைக்கப்பட்டார். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லப்பட்டு வெறும் பதிமூன்று மாதங்களில் அவர் விடுவிக்கப்பட்டார். காரணம் என்னன்னா, சிறையில் அவர் அவ்வளவு நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டார். அவருடைய நன்னடத்தை காரணமாக அவரை கூடிய விரைவிலேயே குறுகிய காலத்திலேயே அரசு அவரை விடுவித்து விட்டது. ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் இந்த மெயின் காம்ப் புத்தகம் உருவானது. சிறைக்குள் உருவான ஒரு நறுமலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தை ஆய்வு செய்த அத்தனை ஆய்வாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குதுன்னா, ஹிட்லருக்கு ஏற்ற மாதிரி இந்த உலகம் இருந்திருந்ததுன்னா, அந்த ஜெர்மனி இருந்திருந்ததுன்னா மிக நிச்சயமாக ஹிட்லர் இவ்வளவு கொடூரமானவராக இருந்திருக்க மாட்டார். அந்த இரண்டாவது உலக யுத்தம் அதுவும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த புத்தக ஆய்வு உரையில் கூறுகிறார்கள். ஏன்னா அந்த புத்தகத்தில் ஹிட்லர் சொல்லியிருப்பது முழுக்க முழுக்க மக்களின் முன்னேற்றத்திற்கான பாதைகள் மட்டும்தான். அதில் சில விஷயங்கள் முரண்பாடாக இருக்கலாம். என்னென்னா பொது உடைமை சேர்ந்தவர்கள், அப்புறம் அந்த யூதர்களை பற்றின விமர்சனங்கள் அதில் வந்து கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். ஆனால் அந்த உலக அரசியலும் அன்றைக்கு இருந்த ஜெர்மனியின் அந்த ஆளும் அரசு, இவர்களுடைய அந்த நிர்வாகமும் அந்த அளவிற்கு ஹிட்லரை மாற்றி சிந்திக்க வைத்திருக்கிறது அப்படி தான் நம்ம வந்து சொல்லணும். அதன் காரணமாகத்தான் ஹிட்லர்கிட்ட இருந்து அந்த கொடூர குணங்களும் வெளிப்பட்டிருந்தது. ஹிட்லருடைய அந்த கருத்து எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியை அன்று ஆண்டு கொண்டிருந்தது காரல் மார்க்சின் ஆதரவாளர்கள், அதாவது கம்யூனிஸ்டுகள், அப்புறம் அந்த கம்யூனிஸ்டுகளுடைய ஆதரவாளர்கள். இவர்களை பின்னாலிருந்து இயக்கி கொண்டிருந்தது யூதர்கள் அப்படிங்கிற அந்த கருத்து ஹிட்லரிடம் இருந்தது. அது உண்மையும் கூட. அப்போ இதன் காரணமாக அந்த ஜெர்மனி முன்னேற்றம் அடையாமல் மிகவும் சோர்ந்து போயிருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஹிட்லர் கவனிக்கிறார். இதன் காரணமாகத்தான் அவர் தனக்கு அதிகாரம் கிடைக்கும் பொழுது இவர்களை நரைவேட்டை ஆடினார். இதை நாம் வந்து நியாயப்படுத்தலை. ஏன்னா அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்யும் பொழுது அதற்கு ஒரு சாமானியர்கள் என்றும் பொறுப்பாக மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய அப்படிங்கிறதோடு எல்லாருடைய நிலைப்பாடும் அதே அதுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் எதையும் நியாயப்படுத்தவில்லை. ஆனால் ஹிட்லருடைய மனநிலை அவர்களை பழிவாங்குவதாகவே மாறிவிட்டிருந்தது. அந்த முதல் உலக யுத்தம், அந்த முதல் உலக யுத்தத்தில் ஜெர்மனி தோற்றது. துருக்கியோடு கூட்டணி வைத்து அவர்கள் அந்த யுத்தத்தை எதிர்கொண்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேச நாடுகள் ஒன்றிணைந்து அவர்களை தோற்கடித்து அந்த ஜெர்மனியை அவர்கள் கைப்பற்றி கொண்டு ஜெர்மனியை அவர்கள் வந்து சூறையாடினார்கள், சிதைத்தார்கள். இந்த சூழல் ஹிட்லருக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியது. அந்த கோபத்தின் வெளிப்பாடு ஹிட்லர் அரக்கனாக மாறினார் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தம். முதல் உலக யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு பெரும் சக்திகளுக்கிடையே நடந்து கொண்டிருந்த அந்த ஒரு சூழலில் அது என்ன நடந்தது அப்படின்னா, போர் நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் ஜெர்மனி சரணடைகிறது அப்படின்னு ஆளும் அரசாங்கத்தால் அறிவிக்கப்படுகிறது. இராணுவ வீரர்களாலேயே இது ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா இராணுவம் போர் முனையில போர் செஞ்சுக்கிட்டு இருக்கு மும்முரமாக, முனைப்பாக. ஆனா இங்கே ஆளும் அரசு நாங்கள் சரணடைகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பை செய்யும் பொழுது பல இராணுவ வீரர்கள் கொதிச்சாங்க. போர் எப்படி முடிவுக்கு வரும், நாங்கள் தான் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த ஒரு சூழல். இந்த சூழ்நிலையில் ஹிட்லர் எங்க இருந்தார் அப்படின்னு சொன்னாக்க மருத்துவமனையில் இருந்தார். ஏன் அப்படின்னு சொன்னா அவரும் ஒரு இராணுவ வீரனாக இருந்தார். அந்த இராணுவ வீரனாக தன்னுடைய கடமையை அவர் சரிவர நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது எதிரிகளால் வீசப்பட்ட அந்த விஷ மருந்தினால அவருடைய கண் பார்வை தற்காலிகமாக பறிபோயிருந்தது, இடது கண் பார்வை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது வானொலியில் தகவல் சொல்லப்படுகிறது, ஜெர்மனி சரணடைந்து விட்டதுன்னு. அங்கேயே கதறி அழறாரு ஹிட்லர். இது எப்படி சாத்தியமாகும்? போர் நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி சரணடைய முடியும்? இது வந்து தோல்வி அப்படின்னு சொல்லி தோல்வி மனப்பான்மையை ஜெர்மனி மக்கள்கிட்ட இவங்க உருவாக்க பார்க்குறாங்க. இது எங்களுக்கு மிகப்பெரிய இழிவு, இதற்கெல்லாம் காரணம் ஆளும் பொது உடைமைவாதிகளும் யூதர்களும் தான் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவிற்கு ஹிட்லர் வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஜெர்மனிக்கு செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்த ஹிட்லர் அதற்கு பிறகு அவர் தொழிலாளர் கட்சிக்குள் இணைகிறார். அந்த தொழிலாளர் கட்சி அப்படிங்கிறது அன்னைக்கு அப்படி ஒரு கட்சி இருந்தது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த கட்சி எந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொன்னா, ஹிட்லர் அந்த கட்சியில சேரும்போது அவர் ஐம்பத்தி ஆறாவது உறுப்பினராக சேருகிறார். அப்போ அந்த கட்சியுடைய நிலை என்னன்னு பாருங்க. மொத்தமே ஹிட்லரோட சேர்த்து ஐம்பத்தி ஆறு பேர் தான் அந்த கட்சியில உறுப்பினராகவே இருக்கிறாங்க. ஆனால் நாம் ஹிட்லருடைய திறமையை இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடிகிறது. ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் இந்த கட்சியில சேர்றாரு. ஆனா சேர்ந்த மூன்றே ஆண்டுகள்ல ஆளும் அரசாங்கத்துக்கே சவால் விடக்கூடிய அளவுல இந்த கட்சி மாறுது. அரசாங்கத்தை கவிழ்க்க ஹிட்லர் சதி செய்கிறார்னு அவரை தூக்கி உள்ள வைக்கக்கூடிய அளவிற்கு ஆறும் அந்த ஆளும் அரசாங்கம் பயப்படுது அப்படின்னு சொன்னா அந்த கட்சியுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்குங்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஹிட்லருடைய பேச்சு எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, அப்படியே அவருடைய கை கால்லாம் நடுங்கும், பதட்டமாக, உறக்கமாக, கோபமாக பேசுவார். கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போகும், கண்ணெல்லாம் அப்படியே வெளியே வர மாதிரி இருக்கும்.
Du meine Arbeit für richtig hältst, ob du glaubst, dass ich fleißig gewesen bin, dass ich gearbeitet habe.
அப்படிப்பட்ட ஒரு ஆக்ரோஷமான பேச்சை அந்த ஜெர்மனி மக்கள் அது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஹிட்லர் பேசும் பொழுது கூட்டம் கையை தட்டும், விசில் அடிக்கும், அப்படியே உணர்ச்சி வசப்படுவாங்க. ஹிட்லர் என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சிடணும், அவர் வந்து சாதாரண ஒரு மனிதர் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஜெர்மானியர்கள் அன்னைக்கு நினைக்க தொடங்கினாங்க. ஹிட்லர் ஒரு இடத்துல பேச வராரு அப்படின்னு சொன்னா மட்டும் பல்லாயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள். அந்த அளவிற்கு ஹிட்லரின் மீது அந்த மக்களுக்கு அபிமானம் பயங்கரமா இருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஹிட்லர் ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறார் அப்படின்னு புரிந்து கொண்ட அரசாங்கம் அவரை கைது செய்து உள்ளே வைத்தது. சரி, இந்த ஜெர்மனி சரணடையுது இல்லையா? ஜெர்மனி சரணடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் சரணடைஞ்சிட்டீங்க, தோல்வியை ஒப்புக்கொண்டு எங்களுக்கான நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படிங்கிற பேரில் வெர்சைல்ஸ் உடன்படிக்கை நடைபெறுகிறது. உலக புகழ்பெற்ற அந்த உடன்படிக்கை என்ன மாதிரியான செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப கொடூரமான விஷயத்தை தான் அந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையில் ஜெர்மனி கையெழுத்திட வேண்டியதாக இருக்கிறது. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய வெர்சைல்ஸ் மாளிகையில் இந்த உடன்படிக்கை கையெழுத்தாவது. ஜெர்மனியோடைய பிரதிநிதிகள் ஒருத்தர் கூட அந்த நகலை படிக்க அனுமதிக்கப்படவில்லை. வெற்றி பெற்ற நாடுகள், நீங்கள் கையெழுத்து போட்டே ஆகணும், நீங்கள் படிக்கக்கூடாது, உங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது, உங்களுக்கு அந்த கருத்து கூட சொல்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஜெர்மனிக்கு நேச நாடுகள் உருவாக்கியிருந்தது. வெற்றி பெற்ற நாடுகளுடைய அந்த நிர்பந்தம் காரணமாக வெர்சைல்ஸ் உடன்படிக்கை இந்த ஜெர்மனி கையெழுத்திட்டது.
அந்த உடன்படிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரொம்பவும் கொடூரமான ஒரு விஷயத்தை அந்த ஜெர்மனி அனுபவித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள் இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை கையெழுத்தாகியிருந்தது. அதோடைய ஷரத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஜெர்மனியுடைய அல்சாஸ் லொரைன் அப்படிங்கிற அந்த பகுதி பிரான்சுக்கு கொடுக்கப்படுகிறது. யுபென், மரஸ்னெட், மல்மடி நகரங்கள் பெல்ஜியத்திற்கு கொடுக்கப்படுகிறது. மேமல் துறைமுகம் லுத்துவேனியாவுக்கும், போசன் மாநிலங்கள் மேற்கு பிரஷ்ய பகுதியில் உள்ள போலிஷ் தவரம் அப்புறம் போலந்து நாட்டுக்கு அவங்க வந்து விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஜெர்மனியுடைய பால்டிக் துறைமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டான்சிக் பன்னாட்டு நிறுவனத்தின் மேற்பார்வையில் விடப்படுகிறது. அதாவது ஜெர்மனிக்கு சொந்தமாக ஒரு விமான நிலையம் கிடையாது, ஒரு துறைமுகம் கிடையாது, நகரங்கள் கிடையாது. அதாவது ஜெர்மனிக்குடைய அந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய வளங்களும் சரி, மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய வளங்களும் சரி, முழுக்க முழுக்க வெற்றி பெற்ற நாடுகள் அப்படியே பிச்சு அப்படியே பிச்சு எடுக்கிறாங்க. ஜெர்மனியை வந்து அப்படியே கொதறி எடுக்கிறாங்க. இது போக இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்கிறாங்க அந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையில் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இராணுவத்தை வைத்துக் கொள்ள முடியாது, குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே உங்களுடைய இராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை இருக்க வேண்டும், ஆயுதங்களை நீங்கள் இவ்வளோ தான் வச்சுக்கணும், புது ஆயுதங்களை நீங்கள் தயாரிக்கவே கூடாதுங்கிற மாதிரியான உடன்படிக்கைகள் இங்கே திணிக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது ஜெர்மனிக்கு எவ்வளவு ஒரு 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 வியாபாரம் வந்தாலும் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அது யாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட முடியாத நிலைக்கு, அதாவது மக்களுக்கு சோறு போட முடியாத நிலைக்கு ஜெர்மன் அரசாங்கம் தள்ளப்படுகிறது. இது போக முந்நூறு கோடி டாலர் ரொக்கமாக எங்களுக்கு நீங்கள் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தமும் அதில் கொடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜெர்மனி உலக அளவில் அவமானப்படுத்தப்படுறது மட்டுமல்ல, ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாத நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதுதான் வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. ரொம்ப கொடூரமான இந்த உடன்படிக்கை கையெழுத்து ஆன அடுத்த நிமிடம் ஜெர்மனி பிச்சைக்கார நாடாக மாறியது அப்படிங்கிறது தான் நிஜம். இதைத்தான் ஹிட்லரும் அவருடைய சகாக்களும் கூடவே இராணுவ வீரர்களும் கூட எதிர்த்தார்கள். இந்த எதிர்ப்பை அன்னைக்கு வந்து அந்த ஆளும் அரசாங்கம் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த எதிர்ப்பு எங்கே கொண்டு போய் விடப்போகுது அப்படிங்கிறது அந்த அரசாங்கத்துக்கு தெரியல. ஹிட்லருடைய விஸ்வரூபத்துக்கு காரணம் இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையாகத்தான் இருக்க போகிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியல. நாசி கட்சிங்கிற ஒரு கட்சி உருவாகும், அது ரொம்ப கொடூரமாக நடந்து கொள்ளும் அப்படின்னு அன்னைக்கு இருந்த ஆளும் அரசாங்கத்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இதில் ஒரு இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் உலக யுத்தத்தை நாங்கள் வெற்றிகரமாக முடித்து விட்டோம், நாங்கள் தான் வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னு நேச நாடுகள் மார்த்தொட்டி கொண்டு இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையை வந்து கையெழுத்து வாங்கினாங்க. ஆனால் அந்த நேச நாடுகள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அதைவிட கொடூரமான இரண்டாம் உலக யுத்தத்திற்கு நாம் இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை மூலம் அச்சாரம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு. அந்த இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை கையெழுத்து ஆன உடனே இந்த உலகத்தில் மீண்டும் அமைதி மீண்டு விட்டதாக அன்னைக்கு இருந்த மேற்கத்திய ஊடகம் செய்திகளை வெளியிட்டதுதான் மிகவும் கொடூரமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அவர்களுக்கு அதுதான் வெற்றியாகவும் அமைதியாகவும் சமாதானமாகவும் தெரிந்தது. ஆனால் அவங்களுக்கும் தெரியல ரொம்ப கொடூரமான காலங்கள் இனிதான் வரப்போகிறது அப்படின்னு. வெர்சைல்ஸ் உடன்படிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சொன்னதை கேட்டிருப்பீங்க. அது விமான நிலையமாக இருக்கட்டும், துறைமுகங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜெர்மனியுடைய வளங்களாக இருக்கட்டும், எது ஒன்றும் ஜெர்மனிக்கு கிடையாது, இனிமேல் வெளிநாடுகளுக்கு தான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஜெர்மானியராக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஒரு மனிதனாகவே இருந்தால், ஒரு சாதாரண மனிதனாகவே இருந்தாலே போதும் இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையை வெறுப்பதற்கு. ஏன்னா அவ்வளவு கேவலமான ஒரு விஷயம்தான் இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெர்மானியர்கள் கொதித்து எழுந்தது அப்படிங்கிறது ஆச்சரியமானதல்ல. அதுவும் ஹிட்லரின் பேச்சுக்கு அவர்கள் மயங்கி கொதித்து எழுந்தது அப்படிங்கிறது ஒரு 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 ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு தான் நாம் வந்து முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. ஆனால் இதற்கு பின்னால் இருந்தது மிக நிச்சயமாக கம்யூனிஸ்டுகளும் கூடவே சேர்ந்து யூதர்களும் அப்படின்னு முடிவுக்கு வந்த ஹிட்லர் பிற்பாடு தனக்கான ஒரு காலம் வரும் பொழுது அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து கம்யூனிஸ்டுகளையும் கூடவே சேர்த்து யூதர்களையும் நரவேட்டையாடினார். கிட்டத்தட்ட அவர் ஜெர்மனியில் மட்டுமே அறுபது லட்சம் யூதர்களை கொன்றதாக வரலாறு வந்து பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அது ஒரு கணிப்பு மட்டும்தான். ஆனால் அவர் யூதர்களை மிக நிச்சயமாக நரவேட்டையாடினாருங்கிறது உண்மையிலும் உண்மை. அதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, மனோதத்துவ ரீதியாக ஒருவன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் அந்த அவர்கள் சார்ந்த சூழல் தான் முடிவு செய்கிறது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு சொன்னால், ஹிட்லருடைய இந்த கொடூர குணத்துக்கு காரணம் அன்றைய உலகளாவிய சூழல். தவிர காலனித்துவம் ஆக்கப்பட்ட அந்த காலகட்டம், அந்த காலகட்டமே எப்படி இருந்ததுன்னா, பிரிட்டன், பிரான்ஸ் இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து உலகளாவிய காலனியத்துவத்தை உருவாக்கியிருந்தது, கூடவே இத்தாலியும் கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஜெர்மனியை இவர்கள் அனைவரும் சேர்ந்து சூறையாடிய பொழுது ஹிட்லர் இந்த பிரான்சையும் ஜெர்மனியும் தன்னுடைய எதிரியாக கருதினார். அவருடைய அந்த நிலைப்பாடு சரிதான். அதாவது ஹிட்லர் என்ன பண்ணார்னா, தாங்கிட்ட அதிகாரம் வந்ததுக்கப்புறம் இராணுவ வலிமையை பெருக்கினாரு. இது போக ஜெர்மனியுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினாருங்கிறது நம்ம பார்த்தோம். அதுவும் குறுகிய காலத்திலேயே ஜெர்மனியை ஒரு பணக்கார நாடாக மாற்றினாருங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு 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 அலாதியான திறமை வாய்ந்த ஒரு நபர் ஒரு கொடூரத்தின் அடையாளமாக மாறியது தான் இந்த இடத்துல ஒரு விந்தை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹிட்லருக்கு தன்னுடைய அண்டைய நாடுகள் மீது சூறையாடணும், அவர்களை வெற்றி பெறணுங்கிறது இல்லை அவருடைய நோக்கம். நீங்கள் அந்த ஜெர்மனியோடைய அந்த வரைபடத்தை, அந்த உலக வரைபடத்தை நம்ம பார்த்தாலே தெரியும், ஜெர்மனியிலிருந்து ஹிட்லருடைய படைகள், அந்த நாசி படைகள் வந்து கிளம்புது பாருங்க. அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாட்டையும் வந்து போர் செய்து வெற்றி பெற்று போய்கொண்டே இருந்தாங்கங்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அதுக்கு உண்மையான காரணம், அவங்க பிரான்ஸை நோக்கி போனாங்க, அவங்க வந்து பிரிட்டனை நோக்கி போனாங்க.
இதுதான் மிகப்பெரிய ஒரு யுத்தத்துக்கு வழிவகுத்தது. இப்படி போகணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொரு தேசத்தையும் வெற்றி கொண்டு அவங்க மேலே படையெடுத்து தான் போக முடியும். இன்றைய காலகட்டம் மாதிரி தொலைதூரத்துக்கு போய் ஏவுகணைகளை வீசக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அன்றைய காலகட்டத்தில் கிடையாது. விமானங்களில் போய் அந்த ஏவுகணைகள் வீசக்கூடிய ஒரு மிகப்பெரிய எளிமையான தொழில்நுட்பம் அந்த காலத்தில் கிடையாதுங்கிறதுனால ஹிட்லர் கையாண்ட விதம் இப்படிப்பட்டதாக இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி ஹிட்லர் விமானத்திலிருந்து பாராசூட்டில் குதிக்கிறதாக இருக்கட்டும், இரவு நேரங்களில் துல்லியமாக தாக்குதல் நடத்தக்கூடிய தொழில்நுட்பங்கள், இது எல்லாத்தையும் ஹிட்லருடைய காலகட்டத்தில் ஜெர்மனி தான் முதல் முறையாக கையாண்டது. அது உலக நாடுகள் முழுக்க இன்னைக்கு கையாளக்கூடிய ஒரு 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 விஷயமாக மாறி இருந்தது. ஹிட்லருடைய இந்த செயல்பாடுகள் இரண்டாம் உலகப் போரை மிக கொடூரமாக நடத்தி முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் கூட கெட்ட விஷயத்திலும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டாவது உலகப் போரில் பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி அவர்களுடைய காலனித்துவத்துக்கு முடிவு கட்டியது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அதை தொடர்ந்து தான் அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அடிமை நாடுகளுக்கு சுதந்திரத்தை கொடுத்து அங்கிருந்து வெளியேறினார்கள்ங்கிறது தான் வரலாறு. ஆக உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு சொன்னாக்கா மறைமுகமாக அதுக்கு ஹிட்லர் காரணமாக இருக்கிறாருங்கிறது இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். ஆக ஹிட்லருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பிள்ளைகளாக அவர் ஜெர்மானியர்களை வந்து கருதினார். அதே சமயம் அங்கிருந்த தன்னுடைய சொந்த குடிமக்களான யூதர்களை மட்டும் அவர் தனியே பிரித்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஜெர்மானியர்கள் ரொம்பவும் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், இழிவுபடுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கவனித்த ஹிட்லர் என்ன பண்ணார்னா, தங்களை ஒரு ஆரியர்களாக அடையாளப்படுத்த முனைந்தார். அதாவது இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த மக்கள் நாம தான், கடவுளுக்கு நாம தான் செல்ல பிள்ளை அப்படிங்கிற அந்த ஒரு சித்தாந்தம் இருக்கு பாருங்க, அந்த ஆரிய சித்தாந்தம். அதை ஜெர்மானியர்களிடத்தில் விதைக்க ஆரம்பித்தார் ஹிட்லர். அதில் அது அவர் வெற்றியும் பெற்றார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரிய சித்தாந்தத்தை உறுதி செய்யும் விதமாக ஸ்வஸ்திக் சின்னத்தையும் அவர் தன்னுடைய கட்சிக்கும் தன்னுடைய அரசின் முத்திரையாகவும் பயன்படுத்த தொடங்கினார். ஆக ஆரிய சித்தாந்தமும் அந்த நேரத்தில் ஜெர்மனியில் எடுபட்டது. ஹிட்லர் உலகத்திலேயே மிகச்சிறந்த மக்கள் ஜெர்மானியர்கள் தான் அப்படின்னு சொன்னதும் அந்த நேரத்தில் எடுபட்டது. ஆனால் ஹிட்லருடைய காலத்தில் அந்த குறுகிய காலத்தில் ஏற்பட்ட அந்த ஜெர்மனுடைய எழுச்சி ஹிட்லருடைய காலத்திலேயே வீழ்ச்சியாக மாறியது அப்படிங்கிற அந்த வரலாறையும் நாம் இந்த இடத்துல தவிர்த்திட முடியாது. இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு சூழலுக்கும் உட்பட்டே வாழ வேண்டியிருக்கிறது. அவர்கள் யாரும் அடிப்படையில் கெட்டவர்கள் அல்ல. அதே சமயம் அவர்கள் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் வாழ்வது சூழ்நிலையை பொறுத்தே அமைகிறதுங்கிறது தான் ஹிட்லரிடமிருந்து நாம் கற்க வேண்டிய ஒரு பாடமாக இருக்கிறது. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.